வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வெண்புறா என்கின்ற ஒரு பறவை இனத்தை பற்றி பார்க்க போகிறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நம் முன்னோர்களான சித்த பெருமான்கள் பலவிதமான மருந்து பொருட்களை கையாண்டு, அதாவது மூலிகைகளிடம் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்து, ஜீவராசிகளிடம் இருந்து எடுக்கப்படும் மருந்து, தாது பொருட்களிடம் இருந்து பெறப்படும் மருந்து என்று அவை அனைத்தையும் நுட்பமாக கையாண்டு மக்களின் பிணிகளை போக்கி பல ஆண்டு காலம் வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில் ஒரு உயிரிடமிருந்து கிடைக்கப்பெறும் மருந்து என்ன என்பதை பாடல் வரிகளின் மூலம் விளக்கமாக தந்துள்ளனர். அந்த ஜீவியின் பெயர் புறா என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த புறாவை அனைவருக்குமே தெரிந்திருக்கும். ஏன்னா இது அனைத்து கிராமம், நகரப்பகுதி எல்லா இடத்துலையுமே வளர்க்குறாங்க. இந்த புறாவில் அநேக வகைகள் உண்டு. அதாவது பச்சை புறா, வரிப்புறா, மணிப்புறா, வண்ணப்புறா, மாடப்புறா, தவிட்டுப்புறா என்று இந்த ஒவ்வொன்றுக்கும் தனியான மருத்துவ குணம் உண்டு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது பச்சை புறான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிற்றின்பத்தில் அதிகமான நாட்டம் கொள்ள வைக்கும், வாத பித்தமும் அரும், தாது விருத்தியையும் உண்டாக்கும் என்று குறிப்பிட்டுள்ளனர். மணிப்புறாவானது வாதப்பிணி குன்ம ரோகத்தை நீக்கும். வண்ணப்புறாவானது ஈழை இரைப்பு இரத்த பித்தத்தை போக்கும். மாடப்புறாவானது தேகம் வலுக்கும், தாது விருத்தி உண்டாகும். வரிப்புறாவானது வாதம், பித்தம், ஊரல் காணக்கூடிய சொறி சிரங்கு இவைகள் அனைத்தையும் போக்கக்கூடியதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுபோல பல புறாக்களுக்கு பலவிதமான நோயை குணப்படுத்தும் ஆற்றல் உண்டு. இப்போ இவங்க பாடலில் குறிப்பிட்டுள்ளது வெண்புறா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த புறாவானது பத்தியத்திற்கு உண்டான பதார்த்தம் என்று குறிப்பிட்டுள்ளனர். பத்தியம் அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது நாட்டு மருந்து, சித்த மருந்து இதெல்லாம் சாப்பிடும் பொழுது அந்த மருந்தினுடைய வீரியத்தன்மை குறையாமல் இருக்கிறதுக்கும் உடனடியாக நோயை குணப்படுத்துறதுக்கும் நீங்கள் பத்தியத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைத்தியர் சொல்லுவார். அதாவது அந்த நேரத்தில் கவிச்சையான அசைவ பொருட்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதே நேரத்தில் கவிச்சை சம்பந்தப்பட்ட காய்கறிகளையும் நீக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அது என்ன கவிச்சை சம்பந்தப்பட்டது காய்கறி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பூசணிக்காய், பாவக்காய், அவித்திக்கீரை இதெல்லாம் வந்து அசைவம் சம்பந்தப்பட்ட சில காய்கறிகள். அதனால் பத்தியம் என்பது ரொம்ப முக்கியம். அது போன்ற நேரத்தில் கூட இந்த வெண்புறா கறியை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இந்த மருந்துக்கோ நம்ம உடலுக்கோ எந்த கேடுமே இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து வெண்புறாவை கொண்டு வந்து பாகப்படி சமைத்து, அதாவது அதனுடன் இஞ்சி, பூண்டு, மிளகு இவைகளுடன் இன்னும் சில கூட்டுப் பொருட்களை கொண்டு பாக முறையில் தயார் செய்து அன்னத்துடன் கூட்டி சாப்பிட வாதப்பித்தம், ஜலமேகம், வெண்குஷ்டம், கிரந்தி, கரப்பான், சொறி இவைகள் குணமாகும்னு சொல்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து நேரடியாக கண்ட விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது நாற்பது ஐம்பது புறா ஒருத்தர் வச்சுருந்தார் நம்ம பக்கத்தில். அதனுடைய ரூமில் வந்து சிலரை வந்து வந்து நிறுத்துவாங்க. எதுக்காக இவங்களை இந்த கூண்டில் நிற்க வைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்பேன். அதாவது ஆஸ்துமா இவங்களுக்கு இருக்குது, அதனால் இந்த கூண்டில் நிறுத்தினோம்னா அதனுடைய எச்சங்கள், அதனுடைய உஷ்ணமாகப்பட்ட அந்த காற்றை இவங்க சுவாசம் பண்ணும் பொழுது ஆஸ்துமா குணமாகும் அப்படின்னு என்கிட்ட பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ஒரு சிலர் நான் பார்த்துருக்கேன், அதனுடைய ரத்தத்தை எடுத்து கை கால் இதெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் தடவி இருக்கிறாங்க, பெரியவங்களும் தடவி இருந்தால் நான் பார்த்துட்டு கேட்கும் பொழுது இது வந்து பாரிசவாதம், இளம்பிள்ளை வாதம் இது போன்ற சில வாத நோய்களுக்கு இந்த ரத்தத்தை தடவும் பொழுது அது குணமாகும் அப்படின்னுட்டு இந்த புறாவை வளர்க்கிறவர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது போன்ற சில விஷயங்களும் இந்த புறாவனால் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.